வணக்கம் friends, welcome to my channel. இன்று 7/7/2024 ஞாயிற்றுக்கிழமை, பூசம் நட்சத்திரம். அனைத்து ராசிக்குரிய பலனை பார்ப்போம். மேசராசி. மேசராசி நண்பர்களே, இன்று மிகவும் சிரமப்பட்டாவது உங்களுக்கு அடைய வேண்டிய இலக்கை இன்று நீங்கள் அடைந்து விடுவீர்கள். இதற்கு நீங்கள் பலரிடம் உதவி கேட்டும், மேலும் உங்களிடம் பெரியவர்களிடம் ஆலோசனை பெற்றும் பலவாறாக முயன்று இந்த ஒரு வேலையை நல்லபடியாக முடித்து காட்டி பலராலும் கைவிடப்பட்ட அந்த வேலையை உங்கள் தனித்திறமையால் முடித்து பலரால் பாராட்டப்படுவதோடு உங்களுக்கே ஒரு நிறைவான மனநிலையை உண்டாக்கி கொள்வீர்கள். இன்று உங்கள் தன்னம்பிக்கைக்கும் தைரியத்திற்கும் கிடைத்த பாராட்டுக்குரிய நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களே, கடந்த சில நாட்களாகவே ஒரு சவால் நிறைந்த ஒரு காரியத்தை தள்ளி போட்டே வந்தீர்கள். நாளை பார்த்து கொள்ளலாம், பார்த்து கொள்ளலாம். இன்று அதை முடிக்க வேண்டிய கட்டாய சூழ்நிலையும், மேலும் இன்று உங்கள் தனித்திறமையை போட்டு அந்த வேலையை எந்த பிரச்சனையும் இன்றி தடங்களின்றி நல்லபடியாக முடிப்பீர்கள். இதனால் உங்களை சுற்றி உள்ளவர்களே உங்களின் தனித்திறமையை பார்த்து வியந்துதான் போவார்கள். இது நீங்களே எதிர்பார்க்காத ஒரு வெற்றியும் செயல்பாடும் ஆகும். அதை எண்ணி நீங்கள் பல நாட்கள் மகிழ்ச்சி அடையும் வண்ணமே இன்றைய செயல்பாடுகள் இருக்கும். இது ஒரு சிறப்பான நாளாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. மிதுன ராசி. மிதுன ராசி நண்பர்களே, இன்று காலையில் எழுந்திருக்கும் போதே உங்களை சுற்றி பல பிரச்சனைகள் சூழ்ந்து கொண்டுதான் இருக்கும். பல வேலை சுமைகளும் மேலும் பல பணிகளும் சூழ்ந்து கொண்டிருப்பதால் இதை எப்படி முடிக்கப் போகின்றோமோ என்ற ஒரு அச்ச உணர்வு இருந்து கொண்டேதான் இருக்கும். இதற்காக பல யோசனைகள் யோசித்து பின் மதியத்திற்கு பிறகு ஒரு தெளிவான முடிவெடுத்து அத்தனை பிரச்சனையும் உங்கள் சமயோஜித புத்தியால் தீர்த்து கொள்வீர்கள். இதற்காக உங்கள் நெருங்கிய உறவினர் சிலரிடம் உதவி கேட்கும் சூழ்நிலையும் ஏற்படும். எப்படி இருந்தாலும் இந்த நாள் இறுதியில் நீங்கள் அதிக லாபத்தையும் ஏற்றையும் அடையும் நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் வயலட். கடகராசி. கடகராசி நண்பர்களே, இன்று நீங்கள் செய்யும் ஒரு முயற்சியை பார்த்து பலரும் வியக்கும் வண்ணம் இன்றைய நாளை தொடங்குவீர்கள். நீங்கள் ஆரம்பிக்கும் போதே பல ஆதரவுகளும் உங்களுக்கு உதவிகளும் கிடைக்க பெற்றே இருக்கும். இருப்பினும் மதியத்திற்கு பிறகு உங்கள் வேலைகளிலும் செயல்பாட்டுகளிலும் அந்நியர் சிலரால் குறுக்கீடுகள் ஏற்படும். அந்த வந்துவிட்ட பிரச்சனையை சமாளிப்பதிலே இன்று மதியத்திற்கு பிறகு உங்கள் நாள் சென்று விடுவதால் மதியத்திற்கு பிறகு எதிலுமே கவனமாகவும் நிதானமாகவும் இருந்து மற்றவர்களிடம் பேசும்போதும் சற்று எச்சரிக்கையாக இருப்பது நல்ல நாளாக மாற்றக்கூடும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் வயலட். சிம்ம ராசி.
சிம்மராசி நண்பர்களே, இன்று தீமையும் நன்மையும் கலந்த நாளாகவே இருக்கும். காலையில் எங்கு சென்றாலும் ஒரு மரியாதை இல்லாத நிலைமையும் உங்களை சுற்றி எதிர்ப்பும் இருந்து கொண்டே இருக்கும். நீங்களே செய்வதறியாது திணறதான் செய்வீர்கள். மதியத்திற்கு பிறகு எதிர்த்தவர்களும் வெறுத்தவர்களுமே வழியே வந்து உங்களிடம் பேசியும் உங்களுக்கு மனமுகந்து உதவிகள் செய்து கொடுத்தும் மிகவும் மகிழ்ச்சியூட்டும் சம்பவங்கள் நடந்தேறும். இன்று மதியத்திற்கு பிறகு மிகவும் மனநிறைவு தரும் நாளாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. கன்னிராசி. கன்னிராசி நண்பர்களே, இன்று எந்த வேலையையும் ஒரு தொலைநோக்கு சிந்தனையுடன் செய்வதாலும் பல நாட்களுக்கு அந்த வேலை நிலைத்து நிற்கும்படி திட்டம் போட்டு செய்வதாலும் உங்கள் வேலைகளில் சிறு பிழை கூட இருக்காது. மேலும் குடும்பத்தில் இருந்த சிறு சிறு பிரச்சனைகளும் உங்கள் சொந்த முயற்சியால் தகர்த்தெறியப்படும். இன்று நாள் முழுவதுமே மகிழ்ச்சியும் மனநிறைவும் நிறைந்த நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். துலாம் ராசி. துலாம் ராசி நண்பர்களே, உங்களை விட வயதில் பெரியவர்களுக்காக இன்று நீங்கள் உழைத்து கொடுக்கும் சூழ்நிலை ஏற்படும். மேலும் பல நாளாக உங்கள் மனதில் அழுத்தி கொண்டிருந்த ஒரு பாரமான விஷயத்தை இன்று மற்றவர்களின் உதவியால் இறக்கி வைக்கும் சூழ்நிலையும் ஏற்படும். இதனால் பாரம் குறைந்த மனதோடும் பல நாள் இந்த பிரச்சனை வராது என்ற மகிழ்ச்சியுடன் இந்த நாளே ஒரு கொண்டாட்டமும் குதூகலமாகவே உங்களுக்கு அமையப்பெறும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் வயலட். விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நண்பர்களே, காலையில் சிறு சிறு உடல்நல பிரச்சனைகளும் மனப்பிரச்சனைகளும் வந்து போகும். நீங்களே சற்று கவலைப்படும் சூழ்நிலையும் ஏற்படலாம். சற்று நீங்கள் நிதானித்து கொண்டு வந்துவிட்ட பிரச்சனைகளை உங்கள் புத்திசாலித்தனத்தால் தகர்த்தெறிவதோடு இந்த நாள் செல்ல செல்ல உங்கள் ஆற்றலை வளர்த்து கொண்டு நீங்கள் செய்யும் வேலைகளில் மிகவும் கவனமாக இருந்து லாபங்கள் அதிகம் கிடைக்க உழைப்பீர்கள். மேலும் இன்று மதியத்திற்கு பிறகு அளப்பரிய லாபத்தை பெற்று குடும்பத்திற்கு தேவையான உதவிகளையும் செய்து மகிழ்வீர்கள். இன்று குடும்பத்துடன் சிறு தூர பயணமும் சென்று வரும் சந்தர்ப்பம் ஏற்படும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 1, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களே, இன்று உங்கள் வேலையை நீங்கள் தனிமையாக செய்யாமல் பலருடன் ஆலோசித்து செய்வதாலும் உங்கள் குடும்ப பிரச்சனையோ சொந்த பிரச்சனையோ எதுவாக இருந்தாலும் அனைவரும் சேர்ந்து ஒன்று கூடி பேசி ஒரு நல்ல முடிவெடுத்து இந்த நாளையே ஒரு இனிமையான நாளாக மாற்றிக்கொள்வீர்கள். பல நாள் பிரச்சனைகளையும் இந்த நாளில் தீர்க்கும் சந்தர்ப்பம் ஏற்படும். மேலும் இன்று எதிர்காலத்தை குறித்தும் நல்ல திட்டங்கள் பலவற்றையும் போட்டு மகிழ்வீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் வயலட். மகர ராசி.
மகர ராசி நண்பர்களே, இன்று உங்கள் செயல்பாட்டை எண்ணி நீங்களே பெருமைப்பட்டு கொள்ளும் அளவு இருக்கும். காரணம், அடுத்தவர்கள் மனம் கலங்காமலும் உங்களுக்கும் அது ஆதாயம் ஏற்படும் வண்ணம் உங்கள் செயல்கள் பெருத்த வெற்றியை பெற்றுத்தரும். மேலும் சிறு தூர பிரயாணம் ஒன்று செய்து அதனால் பெருத்த ஆதாயமும் பெறுவீர்கள். படிக்கும் வயதில் உள்ள மகர ராசியின் மாணவர்களுக்கு இன்று பல விதத்திலும் ஏற்றம் உண்டாகும் நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வயலட். கும்பராசி. கும்பராசி நண்பர்களே, இன்று உங்கள் நிதானத்தை பார்த்து மற்றவர்களே உங்களை கிண்டல் செய்யும் வண்ணம்தான் உங்கள் செயல்பாடு இருக்கும். மிகவும் நிதானமாக வேலைகளை செய்வீர்கள். ஆனால் அதனுடைய செயல்பாடு உங்களுக்கு தான் தெரியும். அதனால் நீங்கள் செய்யும் விதத்தை பார்த்து மற்றவர்கள் கேலி செய்தாலும் நீங்கள் நிதானமாக செய்த வேலையை இன்று மதியத்திற்கு பிறகு மாபெரும் லாபத்தை அதனால் ஏற்படுத்துவதால் மற்றவர்களே உங்கள் செயல்பாட்டை எண்ணி பெருமைதான் கொள்வார்கள். நிதானமாக இருந்து மாபெரும் வெற்றியை பெறுவீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. மீனராசி. மீனராசி நண்பர்களே, உங்களுடைய பல நாள் கஷ்டத்திற்கு இன்று நிரந்தர தீர்வு கிடைக்கும் வண்ணம் பலரும் உங்களுக்கு உதவி செய்யும் சூழ்நிலை ஏற்படும். பல நாளாக சந்திக்க விரும்பிய உறவினர்களையோ நண்பர்களையோ இன்று குடும்பத்துடன் சென்று சந்தித்து அதனால் ஆதாயமும் பெறுவீர்கள். மேலும் பல நாளாக உடல்நிலை சரியில்லாத மீனராசி நண்பர்களுக்கு இன்று முற்றிலும் நல்ல முன்னேற்றம் ஏற்படுவதோடு உடல் உபாதைகளிலிருந்து நல்லபடியாக விடுபடுவீர்கள். இந்த நாளே ஒரு இனிமையும் மகிழ்ச்சியும் நிறைந்த நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. இன்று ஞாயிற்றுக்கிழமையாக இருப்பதால் அனைத்து ராசிக்காரர்களும் சூரிய பகவானையும் சிவபெருமானையும் வழிபடுவது சிறப்பாகும். நன்றி, வணக்கம்.